வணக்கம், கோவை டிவிக்காக உங்கள் மனிஷா. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நம்ம சிங்கப்பூர் பெர்ஜின் அப்படிங்கிற கண்ட்ரி சேர்ந்து 29 கண்ட்ரி சேர்ந்த ஒரு iceberg இருக்கு. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டமான iceberg வந்து அண்டார்டிக் சீல இருந்து மூவ் ஆகி 63 கிலோமீட்டர் தள்ளி இருக்க வெட்டல் அப்படிங்கிற சீ கிட்ட சேர்ந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இது தனி ஐஸ்லாண்டாவே மாறிடுச்சு. இது வந்து நடந்தது வந்து 1986லேயே இது நடந்துருச்சு. ஸோ இப்போ எதுக்காக இதை சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இப்போ இது திரும்ப பிரேக் பிரேக் ஆகி ஸோ சின்ன பீசஸாகவும் இல்லைன்னா ரொம்ப பெருசா ஒரு ஃபுட்பால் கிரவுண்ட் அளவுக்கு பெருசாகவும் பீசஸா உடஞ்சு உருகி வந்துட்டு இருக்கிற நிலைமையில இருக்கு. ஸோ இது வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த கண்ட்ரி கூட போய் இந்த iceberg வந்து மர்ஜ் ஆகும், இல்லை எப்படி உருகும், எந்த இடத்துல உருகுங்கிறது தெரியாத ஸ்டேட்ல இருக்கும். ஸோ வந்து இதோட மீட்டர் பாத்தீங்கன்னா 280 மீட்டர் ஐஃபில் டவர் உயரத்துக்கு இருக்குன்னு சொல்றாங்க. இதோட அகலம் பாத்தீங்கன்னா 4000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். லண்டனோட பெருசாவும் சென்னையோட கம்பேர் பண்ண 4 மடங்கு பெருசாவும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எந்த நிலைமைக்கு ஆக போகுதுன்னு பார்க்கலாம். Stay tuned with Kovai TV.